உங்களை எல்லாம் பாராட்டுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் சென்னை பகுதியில் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி வெள்ளை மாவட்டங்களில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது மீட்பு பணிகளை மேற்கொண்டவர்கள் மீனவ நண்பர்கள் ஆகிய நீங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில ஒட்டுமொத்த வட சன்னையம் ஒட்டுமொத்த சென்னையும் உங்களை பாராட்டத்துக்கு மேயர் அனைத்து சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி அத்தனை பேரும் இங்க உங்களை பாராட்டுறதுக்காக உங்களை பார்க்கறதுக்காக உங்களை வாழ்க்கிறதுக்காக நான் வந்திருக்கோம்னா இது எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க நான் நம்புறேன் சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடியில தென் மாவட்டங்களை சேர்ந்த மீனவர் மக்களுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு அதை தொடர்ந்து இன்னைக்கு சென்னையில இந்த பாராட்டு விழா நடந்துகிட்டு இருக்கு இன்னொரு பெருமை எனக்கு என்னன்னா என்னோட தொகுதி சேப்பாக்க திருவள்ளிக்கணி தொகுதியில இன்னைக்கு இந்த பாராட்டு விழா வச்சு நடந்துகிட்டு இருக்கு அதுல எனக்கு கூடுதல் பெருமை கூடுதல் மகிழ்ச்சி ஏன்னா எங்களுடைய தொகுதியில நிறைய மீனவர்கள் இருக்காங்க நிறைய நேரத்தில் சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அந்த படகுளை எடுத்து எடுத்து சென்று அந்த மீட்பு பணிகளை ஈடுபட்டவங்க நீங்க நீங்க அத்தனை பேருங்க வந்து இருக்கீங்கன்னா உங்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் எல்ல நேரத்தில் முதலமைச்சராக இருக்கட்டும் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் மேயரா இருக்கட்டும் அனைத்து மக்கள் பிரதிகளையும் பிரதிநிதிகளும் மக்களை போய் சந்திச்சோம் யாரும் வீட்டை ஒழிஞ்சுக்கிட்டு இல்லை வீட்டில போய் போட்டிக்கிட்டு எல்லா களத்தில் நின்று மக்களோடு மக்களா நின்றோம் எந்த தைரியத்தில் நின்றோம் நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்க அந்த மீட்பு பணியில நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்க அந்த தைரியத்தை தான் நாங்கள் மக்கள்கிட்ட போய் நின்றோம் அதற்கு இந்த நேரத்தில் கூடுதல் வாழ்த்துக்கள் பொதுவாக யாராச்சும் நம்ம போய் கேட்டு ரிக்வஸ்ட் பண்ணாதான் உதவி செய்ய வருவாங்க ஆனா மீனவ நண்பர்கள் ஆகிய தான் உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பறவைகளை எடுத்துக்கிட்டு வந்து மீனவர்கள் நண்பர்கள் தான் களத்துல மெதல்ல நின்றுங்க தான் நம்முடைய முதலமைச்சரவர்கள் இந்த பாராட்டு விழாவை நடத்தணும்னு எங்களுக்கு ஆணையிட்டு நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் மீனவர்களுடைய நலன் மீது நம்முடைய அரசுக்கு எப்போதுமே தனி அக்கறை உண்டு மீனவர்களுக்கும் கழகத்தின் மீதும் கழக அரசின் மீதும் மிகப்பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை இருக்கு இந்த மழை வெள்ளத்துல மட்டுமல்ல ஒவ்வொரு மழை வெள்ளத்திலையும் உயிரை பணையை வச்சு களத்துல போய் மக்களை மீட்டு கொண்டு வருது நீங்கதான் இப்ப மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி வந்துச்சு அப்போ மீனவர் நண்பர்கள் நீங்க தான் களத்தில் இறங்கி மக்களை இருக்கீங்க தற்போது நம்முடைய திராவிட மாடல் அரசு ரெண்டு இடங்கள்ல இந்த பாராட்டு விழாக்களை நடத்தி மீனவர் நண்பர்களை கௌரவிச்சிருக்கு எனவே மீனவ மக்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா நேர்மையோ தான் ஒரு விஷயம் தப்புன்னா தப்புன்னு சரினா சரின்னு சொல்ற முதல் கவலைப்பட மாட்டீங்க நம்பி வந்தவங்களுக்கு தோளோடு தோல் நின்று காப்பாற்றுறவங்க தான் மீன்வளம் நண்பர்கள் ஆகியவீங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அந்த திரு அனிதா ராமகிருஷ்ணன் அவர்கள் கால்நடை மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறைக்கு அமைச்சர் இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள் இன்னைக்கு அவர் மதுரையில் இருந்திருக்கிறோம் முதலமைச்சர் மதுரையில் ஜல்லிக்கட்டு ஏறு கழிவுகள் அந்த அரங்கத்தை தொடர்ந்து இருக்கிறார் அந்த துறைக்கு அவர் அமைச்சர் ஆனா அந்த விவாதத்துக்கு போகாம இன்னைக்கு உங்களை வந்து பார்த்திருக்காங்க இந்த நிகழ்ச்சி எவ்வளவு பெரிய முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்க உணர வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில் அலங்கா கலைஞர் நூற்றாண்டு ஏறு கழிவுகள் அரங்கத்தை சுமார் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பெண்ண இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க மீனவர் போராட்ட நிகழ்ச்சியில ஏன் நான் ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு சில பேர் வியப்பா இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது அதுக்கு ஒரு காரணம் இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு அப்போ மாணவர்கள் இளைஞர்கள்னு தெருவில் இறங்கி கடற்கரை கடற்கரையில போராடினாங்க குறிப்பா கடந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டில் இல்ல இல்ல இந்தியாவிலே இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சுன்னா அது நம்முடைய ஜல்லிக்கட்டு போராட்டம் தான் அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைச்ச போது மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஆதரவா நின்றது நம்முடைய மீனவர்கள் தான் ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் போராட்டாங்க ஆனா அந்த மாணவர்களுக்காக இந்த மீனவ நண்பர்கள் தான் போராடிங்க அதுதான் மீனவ நண்பர்கள் உங்களுடைய அந்த மனித நேயம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நீங்க சொந்த தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை தமிழ் பண்பாடு உள்ளவரை மீனவர்கள் உங்களுடைய நினைச்சிருக்கோம் முதல் உணவு உணவோ மருந்தோ கிடையாது எங்களுக்கு ஒரு படகு வேணும் எங்களை எப்படியாச்சும் இங்க இருந்து வெயில கூட்டிட்டு போய் காப்பாற்றி விடுங்க அப்படின்னு கேட்பாங்க அந்த நேரத்துல மீனவர்கள் உங்களுடைய வாழ்வாதாரமான உங்களுடைய வாழ்வாதாரமான அந்த படகுகளை கொண்டு வந்து ஏற்றிட்டு வந்து நீங்க தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றி இருக்கீங்க படகோ தைரியமோ துணிச்சலும் தான் மீனவர்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம் படகு உடஞ்சாலும் பரவாயில்லன்னு நீந்தி போய் மக்களை காப்பாத்தி இருக்கிற மீனவ நண்பர்கள் நீங்க நிவாரண பொருட்கள் நாங்க ஏற்பாடு பண்ணிடுவோம் பால் பிஸ்கட் தண்ணி பாக்கெட்டு உணவு பாக்கெட்டு எல்லாத்தையும் ஆனா எப்படி போட்டு மக்கள்கிட்ட சேர்க்கறது சேர்க்கிறத நீங்க தான் அதற்கு முன்னாடி உங்களோட உதவி இல்லாம உங்களுடைய அரசு ஏற்பாடு செய்யக்கூடிய நிவாரண பொருட்களை கூட நாங்க மக்கள் சேர்க்க முடியாது அதை கொண்டு போய் சேர்த்தது நீங்க தான்